அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை எதிர்பார்த்தது போல ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்பார்த்த ஒரு தேர்தல் டெல்லி சட்டசபை தேர்தல். கடந்த இரண்டு வருடமாக இரண்டு ஆட்சியாக டெல்லியை ஆண்டு கொண்ட ஆம் ஆத்மி மூன்றாவது முறையும் வென்று ஹாட்ரிக் சாதனை படைக்குமா, இல்லை காங்கிரஸ் இந்த பாரத் சோட்டா யாத்ராக்கு பிறகு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் வந்து எதிர்கட்சியாக வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பெரும்பான்மை பெற்ற எதிர்கட்சியாக காங்கிரஸ் வந்திருக்குது. ராகுல் காந்திக்கு ஒரு கிரேஸ் உருவாயிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் மீதான கடுமையான விமர்சனங்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மீதான எதிர்ப்புகள், டெல்லி நடந்த கடுமையான போராட்டங்கள், விவசாயிகள் போராட்டம், உத்தரப்பிரதேசனுடைய ஆட்சி, இது எல்லாமே பெரிய தாக்கத்தை காங்கிரசுக்கு ஏற்படுத்தி காங்கிரஸ் மீண்டும் சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வரப்போகிறதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுந்தது. இன்னொரு பக்கம் பிஜேபி டெல்லியை எப்படி அணுக போறாங்க, டெல்லி தேர்தலில் மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லப்பட்டது நிலையில அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டியிட்ட தொகுதியில அவர் தோல்வியை தழுவிருக்காரு. கிட்டத்தட்ட எழுபது தொகுதியில் அடங்கிய டெல்லி சட்டசபையில முப்பத்தாறு இடங்களை பிடித்தால் வெற்றி என்கிற சூழ்நிலையில நாற்பத்தி ஏழு இடங்களை பிடித்து பாரதிய ஜனதா கட்சி மேலே உயர்ந்திருக்கிறது. இதுவரைக்கும் இருபத்தி ரெண்டு தொகுதியில தான் ஆம் ஆத்மி வெற்றி பெற்றதாக, அதாவது முன்னிலையில் இருப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இன்னும் போற ட்ரெண்டை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகளை நெருக்கி பாரதிய ஜனதா கட்சியும் இருபது தொகுதிகளுக்குள்ள ஆம் ஆத்மியும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி ஆம் ஆத்மி ஒரு ஒட்டுமொத்தமான இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுக்கு பெரிய ரோல் மாடலாக எடுத்துக்காட்டாக இருந்தது ஆம் ஆத்மி. ஒரு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல தேர்தல் நடந்த முதல் தேர்தலிலேயே ஆம் ஆத்மி வெற்றி பெற்றுச்சு. அது வந்து இந்தியாவுடைய அரசியல் வரலாற்றுல இங்க எம்ஜிஆர் வந்து ஒரு சட்டசபையில இடைத்தேர்தலில் போட்டி போட்டு ஆட்சியை பிடிச்சாரு. அப்படி தேர்தல் அரசியல தோ உடனே வந்த கட்சி ஆட்சியை பிடிச்சது இங்க நடந்தது. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு பெரிய பாத யாத்திரை மாதிரி ஒரு பயணம் மாதிரி போய் அங்க ஆட்சியை பிடிச்சார். ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா அங்கே ரூலிங்காக இருந்தார். அவங்க அப்பா இறந்து போனதுனால அந்த அனுதாபத்தில் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது. ஆனால் டெல்லியை பொறுத்தளவில் எல்லா மக்களும் இருக்கக்கூடிய இடம். ஒரு குறிப்பிட்ட சமூகம், ஒரு குறிப்பிட்ட சாதி, ஒரு குறிப்பிட்ட மதம், ஒரு குறிப்பிட்ட மொழி, ஒரு குறிப்பிட்ட இனம் அப்படின்னு கிடையாது. ஆனால் ஊழலுக்கு எதிரான மக்கள் அங்கே அவங்க ஊழலுங்கிறது பெரிய ஃபேக்டாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகமோ மக்களோ இனமோ மொழியோ இருந்தால் அவங்களுக்கான ஒரு பிரச்சனை இருக்கும். இங்கே ஊழல் தான் பெரிய ஃபேக்டராக டெல்லியில் இருந்தது. டெல்லியுடைய மாசு, அந்த காற்று மாசடைதல், சுற்றுச்சூழல் மாசு, இதுக்கு இணையாக ஊழல் மாசு வந்து பெரிய அளவில் ஒரு மாஸ் என்ன சொல்றது எலெக்ஷன் கேம்பெயினாக இருந்துச்சு. அந்த ஊழலை கையில் எடுத்து தான் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி அதிகாரத்தை பிடித்தார். ஒரு அரசு பணியில் இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் நடந்த காங்கிரஸ் ஊழல்களை பேசி காங்கிரஸை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த ஆயுதத்தை எடுத்து அவர் எதிர்கட்சிகளை வீழ்த்தினாரோ அந்த ஆயுதத்தை வச்சே பாஜக அவரை வீழ்த்திருக்கு. டெல்லியில மதுபான கடைகளுக்கான ஒப்பந்த ஊழல் என்ற முறைகேட்டில் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. அவர் கைது செய்யப்பட்டார், சிறைப்படுத்தப்பட்டார். அப்புறம் முதல்வர் பதவி வேறொருத்தருக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலை அமலாக்கத்துறையினுடைய அந்த வழக்கிலிருந்து உச்சநீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை கிடைச்சு வெளியே வந்தார். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் தன் தரப்பு நியாயத்தை பேசினாலும், அரவிந்த் கெஜ்ரிவால் எவ்வளவோ தான் வந்து நேர்மையானவன், நான் ஊழல் செய்யாதவன், நான் கரப்ஷன் செய்யாத ஒரு அதிகாரி, கரப்ஷனை எதிர்த்து தான் நான் அந்த அதிகாரத்துக்கு வந்தேன், என் மீது அபாண்டமாக அமலாக்கத்துறையும் பிஜேபியும் குற்றம் சாட்டிருக்காங்க என்று தன்னுடைய தன் தரப்பு நியாயத்தை எடுத்து வைப்பதற்கு அவருக்கு அவகாசமே இல்லை. அவர் வெளியே வரவும் தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கவும் சரியா இருந்துச்சு. அப்போ தன் தரப்பு நியாயத்தை எடுத்து வைக்கிறதுக்கு அவருக்கு அவகாசம் கொடுக்கப்படலை, சிறையிலே முடங்கினாரு. இன்னொன்னு தான் இன்னொன்னு இந்த பத்தாண்டு கால இந்த ஆம் ஆத்மியினுடைய ஆட்சியில ஊழலே இல்லையா, லஞ்சமே வாங்கப்படலையானா ஊழல் நடந்திருக்கிறது, லஞ்சம் வாங்கப்பட்டிருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது அந்த குற்றச்சாட்டு எழுந்துக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலே அந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. பல அமைச்சருடைய பதவி மாற்றப்பட்டிருக்கு, பல எம்எல்ஏக்களுடைய பதவி மாற்றப்பட்டிருக்கு. பல முக்கியமான பொறுப்பு இருந்தவங்க ஆம் ஆத்மியிலிருந்து விலகியிருக்காங்க. இந்தியாவில் பல்வேறு மாநில கட்சிகளுக்கு, புதிதாக ஆரம்பிக்கிற கட்சிகளுக்கு பெரிய எடுத்துக்காட்டாகவும் ரோல் மாடலாகவும் ஆம் ஆத்மி போல நாம தமிழ்நாட்டோட ஆட்சி அமைப்போம், ஆம் ஆத்மி போல நாங்களும் அதிகாரத்தை பிடிப்போம், ஆம் ஆத்மி போல நாங்களும் வந்து இந்த மாநிலத்தை கைப்பற்றுவோம் அப்படின்னு பல்வேறு கட்சிகள் பேசப்பட்டிருந்த சூழ்நிலை, ஒரு நம்ம கண்ணு முன்னாடி வளர்ந்த ஒரு கட்சி, நம்ம கண்ணு முன்னாடி பாஜக காங்கிரஸ்ங்கிற இருவரும் பூதங்களுக்கு மாற்றா எளியவர்கள், படித்தவர்கள், நல்ல ஒரு வெல் எஜுகேட்டட் பீப்புள், ஒரு அரசு அதிகாரிகள்லாம் இணைஞ்சி உருவாக்கிய ஒரு கட்சி இப்பொழுது வீழ்ந்திருப்பது இந்திய அரசியலுக்கே அது பெரிய ஏமாற்றம் தான். எப்போதுமே வந்து இந்த ஒரு ஒரு பெரிய கட்சி தான் வெல்லும், ஒரு பெரிய கட்சி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற சூழல்ல சின்ன சின்ன கட்சிகளும் எளிய பின்னிலிருந்து வந்து வல்லவங்க வந்தவங்களும் வெல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுத்தது ஆம் ஆத்மி. ஆனால் நான் ஆம் ஆத்மி எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றியதா, எல்லா மக்களுடைய பிரச்சனைகளுக்கும் அது குரல் கொடுத்ததா, சாமானிய மக்களின் பக்கம் நின்றதான்னா நிக்கல. ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆர்எஸ்எஸ் கோட்பாட்டு ஒரு நூறு விழுக்காடுனா அவர் ஐம்பது பர்சன்ட் ஆர்எஸ்எஸ் சொல்லலாம். ராமர் கோயில் தீர்ப்பிலேயோ பாபர் மஸ்ஜிதுடைய தீர்ப்பிலேயோ ஆர்எஸ்எஸ் கருத்து என்ன கருத்தோ அந்த கருத்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும். ஊழலை தவிர்த்துட்டு மக்கள் பிரச்சனையில, தேசிய விடுதலையில, மொழி குறித்த பார்வையில, பக்கத்து நாடுகளுடைய பிரச்சனையில அவருக்கு எந்த விதமான புரிதலும் பார்வையும் தெளிவும் இல்லை. ஏன்னா ஆம் ஆத்மிக்கு என்று ஊழல் ஒழிப்பை தவிர்த்துட்டு பெரிய கொள்கை இல்லை. அப்போ ஒரு ஐடியாலஜி இல்லாத, கொள்கை இல்லாத, கோட்பாடு இல்லாத, இலக்கில்லாத கட்சிகள் கீழே விழுந்துரும். அதை எளிதாக இந்த பாஜக போன்ற பூதங்கள் வீழ்த்திரும் அப்படிங்கிறது ஆம் ஆத்மியோட தோல்வி மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. உண்மையிலேயே பாஜகவுக்காக மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்களா சத்தியமா இல்லை. டெல்லியில மிகப்பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. டெல்லி இன்னமும் மோசமான சூழ்நிலை தான் இருக்குது. டெல்லியில வந்து மக்கள் வாழ முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ டீசல் காரே டெல்லியில பயன்படுத்தக்கூடாத அளவுக்கான மாசு ஏற்பட்டுருச்சு. டெல்லியில வந்து முழுக்க முழுக்க வந்து தூய்மை கேடு ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த டெல்லியை ஒரு ரோல் மாடலாக உருவாக்கி பத்தாண்டு காலத்தில் மாற்றி அந்த டெல்லியை இந்தியாவிலே சிறந்த ஒரு பகுதியாக மாற்றுறதுக்கு ஆம் ஆத்மி பார்ட்டியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் முயற்சி பண்ணியிருக்காங்களான்னா இல்லை. பயங்கரமான கட்டுப்பாடுகளும் நெருக்கடிகளோடு தான் அவங்க ஆட்சி நடத்தினாங்க. அதையெல்லாம் தாண்டி ஸ்மார்ட் வகுப்புகள், தமிழ்நாடு மாடல், திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய இந்த அரசே போயிட்டு டெல்லியில் போய் ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய அந்த ஸ்மார்ட் கிளாஸை பார்த்துட்டு வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் வகுப்பறையில் உருவாக்க போகிறோம். அந்த அளவுக்கு டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அரசு பள்ளியை தத்தெடுத்து உருவாக்கியிருக்காரு, ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. சில விஷயங்களை அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் அந்த ஆட்சியும் அரசாங்கமும் பண்ணியிருந்தாலும் கூட மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டை தாண்டி அவங்களால எதையுமே டெல்லிக்கு செய்ய முடியல. அதனால ஊழல் குற்றச்சாட்டு என்ற ஒன்றை மட்டும் காரணம் காட்டி எந்த ஆயுதத்தை வைத்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஆயுத ஆட்சிக்கு வந்தாரோ அந்த ஆயுதத்தாலேயே அவர் வீழ்த்தப்பட்டிருக்கார். ஒரு பக்கம் இது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தோல்வி, ஆம் ஆத்மியின் தோல்வி அப்படின்னு பார்த்தா கூட இது பாஜகவுடைய வெற்றியா கொண்டாடுறதுக்கு பாஜகவுக்கு தகுதி இருக்கா? பாஜக இந்த வந்து இது ஒரு இமாலய வெற்றி, எங்களுடைய ஆட்சி கிடைத்த வெற்றி, எங்களுடைய நல்லாட்சி கிடைத்த வெற்றின்னு கொண்டாட முடியுமான்னா சத்தியமா இல்லை. அவதூறு கிடைத்த வெற்றி, அடிதடிக்கு கிடைத்த வெற்றி, உங்களுடைய விமர்சன அரசியல் கிடைத்த வெற்றி, அமலாக்கத்துறைக்கு கிடைத்த வெற்றி, வருமான வரித்துறைக்கு கிடைத்த வெற்றி, உங்களுடைய அராஜக ஆட்சி கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லலாம். சொல்லப்போனா அமலாக்கத்துறையால மட்டும்தான் பாஜக இந்த ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அமலாக்கத்துறையால் செய்தி பரவப்பட்டது. ஏன்னா ஆம் ஆத்மியினுடைய முக்கியமான லீடர்ஸ் வந்து பின்தங்குறாங்க. அப்போ மக்களுக்கு அவங்க மேல வெறுப்பு இருந்திருக்கா வெறுப்பு இல்லையாங்கிறத தாண்டி ஒரு கடுமையான பிரச்சாரம் வந்து ஆம் ஆத்மி நோக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சாரத்தில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. ஆம் ஆத்மிக்கும் பாஜகவுக்குமான இடைவெளியை பார்க்கும் பொழுது மூணு விழுக்காடு தான் இருக்கு. எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிமுக ஒரு விழுக்காடு தான் வாக்கு விகிதம் இருந்ததோ, கலைஞர் கூட சொல்லியிருந்தாரு ஒன் பெர்சன்டேஜ் தான் எங்களுக்கு ரெண்டு இடைவெளி, ஒரு அஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தோம்னா நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருப்போம்னு சொன்னார். அதே போல இங்க திமுக பிஜேபிக்கும் ஆம் ஆத்மிக்குமான இடைவெளி என்பது மூணு விழுக்காடு தான். அப்போ இது பாஜகவுக்கு விழுந்த வாக்குகளாக நம்ம எடுத்துக்கொள்ளவே முடியாது. எல்லா இடங்களுமே ஒரு முந்நூறு நானூறு ஓட்டுகளில் தான் ஆம் ஆத்மி பின்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் கூட பொறுத்துக்கலாம்.
ஒரு கட்சி இந்தியாவை ஆளும் கனவுல இருக்கு. அந்த கட்சி வந்து பிஜேபிக்கு நேர் எதிரான கட்சின்னு சொல்லுது. பல கட்சி இருபத்தெட்டு முப்பத்தெட்டு கட்சிக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி. அந்த கட்சி இந்த தேர்தலில் ஜீரோ வாக்கு, ஜீரோ இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. அதாவது முன்னிலை வந்து மூணாவது முறையாக ஹாட்ரிக் சாதனையாக ஜீரோ தொகுதியில அந்த கட்சி வந்து பிடிக்குது. இப்போ அவன் ஆடு அதிகாரத்துக்கு வராத ஒரு கட்சி வந்து ஒரு தொகுதியில் வெற்றி பெறாம முன்னிலை வருவது, வாக்கு விகிதத்தில் ஏறுவதுங்கிறது வேற. இந்தியாவை ஆண்ட கட்சி, ஆளும் கனவுல இருக்கக்கூடிய கட்சி, இந்தியாவே ஆளும் தகுதி படைத்த ஒரு கட்சி, இருபத்தெட்டு கூட்டில் வச்சுக்கிற கட்சி, அந்த கட்சி டெல்லியினுடைய தலைநகரில் பிஜேபியினுடைய மோசமான ஆட்சின்னு சொல்ற இடத்துல, ஆம் ஆத்மி மீது இவ்வளவு விமர்சனங்கள் இழக்கிற இடத்துல ஒரு தொகுதியில கூட வெல்ல முடியலங்கிறது காங்கிரஸுங்கிற கட்சி மீண்டும் அதல பாலாத்துல போயிட்டு இருக்கு. அந்த கட்சிக்கு இனி எழுச்சியே கிடையாது. கருவாடு மீனாகாது, கறந்தபால் மடிபுகாது, காங்கிரஸ் இனி வெல்லாது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.